Hi everybody, கூலி இந்தியில் மீண்டும் 500 காட்சிகள் அதிகரிப்பு. அது மட்டும் இல்லைங்க, WAR2வை தடம் தெரியாம காலி செய்த கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகி இப்போ வரைக்கும் பல சாதனைகளை படைச்சு கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நிறைய சாதனைகளை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில முதல் நாள் வசூலாக 151 கோடி சாதனையை படைச்சிருக்கு. இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் செய்யாத ஒரு சாதனை. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 4 நாட்கள்லயே 404 கோடி வசூல் செய்ததா சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஃப்ரைடே ரெண்டாவது வாரத்துல ஃப்ரைடே அப்போ 6500 ஸ்கிரீன் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 500 ஸ்கிரீன் இன்க்ரீஸ் பண்ணி 7000 இப்போ கூட்டியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்ன ரீசன்னா மக்களுக்கு டிமாண்டு, அவங்க படத்தை பார்க்க விரும்புறாங்க அப்படின்றத அங்க தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இதுதாங்க தலைவர். 1000 தான் நீங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் அடிச்சு தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. லெவலா ஸ்டெபிளா செம்ம மாசா இன்னைக்கும் எல்லாருக்கும் பிடித்த படமா இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அபாரம், ஆச்சரியம் எல்லாம் நிறைந்த ஒரு படம் கூலி. இயல்பான படங்க. நீங்க போய் பார்த்தா உங்களுக்கு பார்க்க பார்க்க இல்லை, பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான படத்தை நமக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சீன் பை சீனும் செதுக்கி இருக்காங்க. நான் சொல்றேங்க, இவர் வந்து கமல் ரசிகர் இல்லைங்க, முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவங்க அம்மா சின்ன வயசுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடலை காட்டி தான் சோறு ஊட்டுவாங்க. ஏன்னா அவங்க அம்மா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகை அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தாரு. சின்ன வயசுல இருந்து அவர் ரஜினிகாந்துடைய ரசிகராக தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலகட்டத்தில் அவர் கமலஹாசன் ரசிகராக மாறியிருக்காரு. அப்போ அவருக்குள்ள இருந்த ரஜினி ரசிகன் அப்படின்றத வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமான படத்தை கொடுத்துருக்காருங்க. அவருக்கு hats off, hats off, hats off சொல்லிக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. WAR2வை தும்சம் பண்ணிடுச்சு, தடம் தெரியாம அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது காலி பண்ணிடுச்சுங்க. ஆமாங்க, உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நினைக்கிறேன் பாருங்க. நினைச்சிருக்கு பாருங்க, 23ஆம் தேதி இந்த சாட்டர்டே பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு ஷோ தான் ஓடுது. இது ஓசூர்ல லக்ஷ்மி சினிமாஸ் பாருங்க, அதை நினைச்சிருக்கேன்.
தலைவருடைய படம் 5 காட்சிகள், 5 காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல். இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுல தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியுது எப்படி பட்டையை கிளப்பிட்டு இருக்குது கூலி நேரத்துக்கு. இது ஒரு உதாரணம். இன்னும் நீங்க கேட்கலாம், சரி இந்தியில ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே காட்சிகளை, அங்க வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகுதா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். கண்டிப்பா அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டையும் உங்களுக்கு இணைக்கிறேன். கண்டிப்பா எல்லா இடத்துலையும் தலைவர் யாரையும் ஏமாத்தலைங்க. தலைவர் எப்போதுமே வந்து ரசிகர்களை ஏமாத்த மாட்டாரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸு அவர் குறைய வைக்க மாட்டாருங்க. எந்த படங்களும் சரி, அது ப்ரொடியூசரையோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லை தேட்டர் உரிமையாளர்களை ஏமாத்திச்சு அப்படின்ற வரலாறே கிடையாது. அதுவும் இல்லாமல் தலைவர் இந்த படத்துல முழு எஃபெக்ட் போட்டிருக்காருங்க. நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். இப்போ நீங்க ஹிந்தியில காட்சிகள் எப்படி விறுவிறுப்பா அந்த ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் கண்கூடா இணைக்கிறேன். நீங்களே பாருங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் போய் தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம் கூலி படம் அப்படின்றத கூட மறந்துடாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரேமும் அற்புதமா செதுக்கியிருக்காரு. நீங்க டிவியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு அது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படியே அதோட சினிமோட்டோகிராஃபி அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. உண்மையெல்லாம் அவருக்கும் ஒரு ஹேட்ஸ்அப். எல்லா டெக்னீஷியனும் செம்ம மாசா. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், படம் வரதுக்கு முன்னாடியே சொன்னேன், தலைவர் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனுக்கு கூப்பிட்டு எல்லாத்துக்கும் வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாராம். ஏன்னா தலைவருடைய ரசிகர்கள் அப்படின்றது தலைவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்களை கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு என்ன வருமோ அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாராம். தலையிடவே இல்லையா, லோகேஷ் கிட்டயும் சொல்லிட்டாராம், நீங்க தலையிடாதீங்க. லோகேஷும் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நாங்க உங்ககிட்ட தலையிட மாட்டோம், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதுதாங்க, யாருக்கும் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பட்டையை கிளப்பிட்டாங்க, அவங்களுடைய எல்லா திறமையும் காட்டிடுவாங்க அப்படின்றது தலைவருக்கு தெரியும். பாருங்க, இந்தியில பாத்தீங்கன்னா எப்படி ஹவுஸ்ஃபுல் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத உங்களுக்கு கண்கூடா இணைச்சிருக்கேன். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி இப்போ வந்து இதுல 1 2 பாத்தீங்கன்னா பச்சை பச்சையா தெரியுது. அந்த பச்சை பச்சைன்றது பாத்தீங்கன்னா இது 2 நாளுக்கு முன்னாடி எடுத்த ஸ்கிரீன்ஷாட், அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. அதுக்குள்ள இந்நேரம் வந்து அது ஃபுல் ஆயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனால படம் பார்க்கறதுக்கு முன்னாடி அது எல்லாமே ஃபுல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு தலைவர். ஹிந்திலையும் சரி உலகம் முழுவதும் எல்லா மக்களையும் கவனத்தை கவர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை அதாவது இந்த சினிமா வட்டாரங்கள் அந்த ட்ரேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்களாம். இப்படி ஒரு படத்தை நாங்க பார்த்ததே இல்லை, அற்புதமா இருக்கு படம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க சினிமா விமர்சகர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த படத்தை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற தற்குறி நடிகருடைய ரசிகர்கள் மட்டும்தான் இந்த படம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன காரணம் அப்படின்னாக்கா, படம் சூப்பரா இருக்கு, அதனால அவங்களுக்கு பிடிக்கல, வைத்தெரிச்சல் காரணமாக தான் பிடிக்கல. ஓகேங்களா? மற்ற ரிவ்யூவர்ஸ் உங்களுக்கே தெரியும், பன்னி மூஞ்சி வாயன், இன்னொருத்தவன் பார்த்தீங்கன்னா கரடி மூஞ்சி வாயன். அவங்க ரெண்டு பேரா நிறைய பேர் காசு வாங்கிட்டு 20 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. காசை வாங்கிட்டு கூவுனாங்க. ஆனா மக்கள் இப்ப எல்லாரும் பார்த்தீங்கன்னா திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நல்ல படத்தை எப்படிடா மனசு வந்து நீங்க எப்படி குறை சொன்னீங்க அப்படின்னு. ஓகே நண்பர்களே, நீங்க படம் பார்த்தீங்களா? கண்டிப்பா உங்களுடைய ரிவ்யூவை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் சில திருந்தாத ஜென்மங்களுக்கு ஒரு பதிலடியா இருக்கணும். உங்க மனசுல பட்டதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.